Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு துளசி செடி நம்ம வீட்டில் வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருந்தீங்க, அக்கா எங்கள் வீட்டில் துளசி செடி வச்சு வளர்க்குறோம், ஆனால் சீக்கிரமே அது கருகி போயிடுது இல்லை வாடி போயிடுதுக்கா, நீங்கள் எப்படி வச்சு வளர்க்குறீங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். துளசி செடியை நாம் வந்து ஒரு தொட்டியில் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து முக்கியம் மண் கலவை தான். நம்ம நார்மலான தோட்டத்தில் இருக்கிற மண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் செம்மண் வச்சுருந்தாலும் சரி, அது கூட கொஞ்சம் ஒரு கால்வாசி அளவுக்கு கரிசல் மண் கலந்துக்கோங்க. கரிசல் மணல் அப்படின்னா களிமண், அந்த மண்ணு தான், அந்த மண்ணுக்கு தான் வந்து துளசி செடி நல்லா வளரும். அந்த மணல் கலந்து நீங்கள் வந்து துளசி செடியை ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு தொட்டியில் வைக்கிறீங்க அப்படின்னா வச்சுட்டு நிழலில் எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் அது வந்து கொஞ்சம் வேர் பிடிக்கும். நிறைய தண்ணி ஊற்றாமல் கரெக்டாக அந்த ஈரப்பதம் இருக்கிற மாதிரி வச்சுருங்க. அதில் அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி பிரான்ச்சஸ் வந்து தலைய ஆரம்பிக்கும் இல்லையா, கொஞ்சம் வந்து கொழுந்து விட்டு தழைஞ்ச ஆரம்பித்ததுக்கப்புறம் எடுத்தாந்து செமி சேட் வெயிலில் வச்சுருங்க. செமி சேட் அப்படின்னா இப்போ நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, பாதி வெயில் பாதி நிழல், அப்படி இடத்துல பார்த்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா செடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வளரும். அதுக்கப்புறம் வந்து இந்த செடிக்கு நம்ம முக்கியமாக கொடுக்கக்கூடியது வந்து தண்ணி. தண்ணி நம்ம வந்து நிறைய கொடுக்கக்கூடாது. துளசி செடிக்கு அவ்வளோ தண்ணி தேவையில்லை. ஒரு ரெண்டு நாள் அல்லது மூணு நாளைக்கு ஒரு டைம் வந்து தண்ணி கொடுத்தாவே போதும். நம்ம நார்மலாக கொடுக்குற தண்ணியை விட நான் என்ன தண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குதுல்ல, அந்த தண்ணியை தான் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் மூணு நாளைக்கு ஒரு டைம் கொடுப்பேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த துளசி செடியை வந்து நல்லா வந்து அந்த மணலை வந்து கலரி விட்டுருங்க. வாரத்துக்கு ஒரு டைமாவது அந்த மணலை வந்து நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தொழு உரம் கொடுக்கலாம். தொழு உரம்னா ஆட்டு உரம் இருக்குல்ல, அது கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து மண்புழு உரம் வந்து இப்போ நர்சரியில் எல்லா பக்கமுமே கிடைக்கிது, அதெல்லாம் நம்ம வாங்கி வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம்னாவே போதும், செடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வளரும். இப்போ நம்ம வீட்டில் வந்து கிருஷ்ணர் துளசி அண்டு கருந்துளசின்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி துளசி செடியில் வந்து பூ பூ வர ஆரம்பிச்சுது அப்படின்னா அதை வந்து கிள்ளி விட்டுறணும். அதை கிள்ளி விட்டோம் அப்படின்னா செடி வந்து நல்லா ஃபஃபியாக ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். இந்த பூ வந்தாவே வந்து செடி வந்து வளர வளர்றது கம்மியாகும், காய ஆரம்பிக்கும், பழுக்க ஆரம்பிக்கும். அதை கிள்ளி விட்டிங்கன்னா மறுபடியும் புது தலைகள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அப்போ செடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வளரும்.
அதே போல் தண்ணி ஈரப்பதம் இருக்க இருக்கவே நம்ம தண்ணியும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா செடி வேர்கள் இருக்குல்ல, அதில் வந்து பூச்சி வந்து வர ஆரம்பிக்கும். புழுக்கள் பிடிக்க ஆரம்பித்தாலும் வந்து செடி வந்து கருக ஆரம்பிக்கும், பழுத்து இலைகள்லாம் கொட்ட ஆரம்பிக்கும். அப்போ வேர் அழுகல் வந்துருச்சுனாலும் செடி வந்து அப்படியே வந்து வாடிடும். அதனால் வந்து தண்ணி வந்து அந்த ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு மட்டும் கொடுங்க. தினமுமே தண்ணி கொடுக்கணுங்கிறது கிடையாது. அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செடி வைக்கும்போது நிழலில் எடுத்து வச்சுருங்க. அது நல்லா தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த செமி ஷேடு வெயிலில் வைங்க. இப்படி தான் வந்து துளசி செடியை வச்சு வளர்க்கணும். இப்படி வளர்த்தோம் அப்படின்னாவே வந்து கருகாது. நம்ம வைக்கும்போதே வந்து செடியில் ஒரு தொட்டியில் வச்சுட்டு எடுத்துக்கொண்டு வெயிலில் வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து கருக தான் ஆரம்பிக்கும். அதே போல் அந்த மண் கலவையும் ரொம்ப முக்கியம். சில மண்ணுகள் வந்து அதிகமாக சூடேறும், அப்படி வச்சாலுமே வந்து செடி வந்து வாட ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம வைக்கும்போதே உரங்களும் கொடுக்கக்கூடாது. அது நல்லா வேர் பிடிச்சி தலையை ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் உரம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டே நம்ம உரம் கொடுத்தாலுமே வந்து செடியில் வந்து அந்த ஹீட் ஏறி செடி வந்து கருக ஆரம்பிக்கும். இப்படி நம்ம செடிகள் வச்சு வளர்த்தாவே சூப்பராக துளசி துளசி செடி நம்ம வீட்டில் அழகாக வளர்ந்து வரும். அதே போல் நாம் சுத்தமாக இருந்தால் தான் துளசி செடி பக்கத்தில் போகணும். இல்லை அப்படின்னா நம்ம போகக்கூடாது. அப்படி நம்ம போனோம் அப்படின்னா துளசி செடி கருக தான் ஆரம்பிக்கும். நான் இப்படி தான் துளசி செடியை நம்ம வீட்டில் வச்சு வளர்த்திட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.